பட் விஜய் வந்து த பேசுனது வந்து தப்பா யாரும் எனக்கு எனக்கு படலை. ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் தான் சொல்லுவார்.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசுறது. ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்லாக ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸ், அவருடைய கூட்டம். அந்த கூட்டத்தை ஜாலி பண்ணுறதுக்காக அப்படி பேசியிருக்கலாம். மக்களுக்கு வந்து எது பிடிக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த ஒரு அளவுக்கு தான் நம்ம கணிக்க முடியும். இப்போ நான் கூட படம் எடுக்கிறேன்னா அது மக்களுக்கு மக்கள் point of view, audience point of view தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணுறோம், ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறோம், டைலாக் எழுதுகிறோம், அப்புறமா ஷூட்டிங் பண்ணுறோம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், பார்க்குறோம். நாலு ஒரு நாள் ஒரு தடவைக்கு நூறு தடவை பார்க்குறோம். இப்போ நமக்கு இல்லாத ஒரு ஒரு அறிவு வந்து பொதுமக்களுக்கு இருக்கும். அது ஏன்னா நம்ம நம்மளே இன்வால்வ் ஆனதுனால, புரியுதுங்களா? அது இன்வால்வ் ஆனதுனால அது பெருசாக நமக்கு அந்த குறைகள் தெரியாது. அது பப்ளிக் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால தான் இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம்.
விஜய் வந்து இப்ப மாநாட்டுல முதலமைச்சர் வந்து UNCLE-னு சொன்னாங்க. இது திரைப்படம் வந்து பல பேர் கருத்து சொன்னாங்க. உங்களோட கருத்து?
நான் அரசியல் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு அனுபவமும் கிடையாது. பட் விஜய் வந்து த பேசுனது வந்து தப்பாக யாரும் எனக்கு எனக்கு படலை. ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் தான் சொல்லுவார். அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்ல சொல்லியிருக்காரு. அப்படிதான் நான் பார்க்குறேன். அது அதுக்கு வேற மீனிங் எடுத்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், அதை விடுங்க. மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே, அது யாராக இருந்தாலும் சரி இல்லையா? எனக்கு வந்து அவர் வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். ஆதவன் பண்ணியிருக்கேன், இது மன்மத நம்ம பண்ணியிருக்கேன். அந்த டயத்துலலாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்போ டெபுட்டி சிஎம்மாக இருந்தார். அவர் வந்து படம் பார்ப்பார். நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன், அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன். நானே வணக்கம் அங்கிள் தான் சொல்லுவேன், ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க உங்களை. அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது. அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசுறது. ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்லாக ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸ், அவருடைய கூட்டம். அந்த கூட்டத்தை ஜாலி பண்ணுறதுக்காக அப்படி பேசியிருக்கலாம். அப்படி பேசுனதா தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்கிற வார்த்தையே கிடையாது. இப்போ நான் இவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன், பாபு அங்கிள் அப்படி தான் கூப்பிடுவேன். அது என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழில் மாமான்னு கூப்பிட்டா வேணா ஒரு தப்பாயிடும். அப்படி அவர் கூப்பிடலையே. ஆமாம்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.